Praise the Lord. ஊழியத்தை தந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு ரெண்டு தீமோத்தேயுக்கு எழுதினதான நிருபம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, நீயோ எல்லாவற்றிலேயும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று பார்க்கிறோம். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஊழியத்தை தந்திருக்கிறார். அதை அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு அவர் சொல்லுகிறார். பவுல் தீமோத்தேயுக்கு தன்னுடைய புத்திமதிகளை கட்டளையிட்டு சொன்னது, ஒருவன் தன்னுடைய கடமைகளை எவ்வளவு நன்றாக நிறைவேற்றினாலும் அவர் தன்னுடைய கடமையை இன்னும் சிறப்பாக செய்வதற்கு அவர்களுக்கு ஆலோசனை தேவைப்படுகிறது. ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு பணி செய்தாலும் அது நிறைவு பெறாது, முற்று பெறாது. ஆகவே தானா தன்னிச்சையாக செய்வதை காட்டிலும் ஒரு ஆலோ ஆலோசனையோடு ஒரு பணியை செய்ய வேண்டும். செய்யும் போது அதில் சில நன்மைகளும் ஆசீர்வாதமும் உண்டாகும். அதுபோல ஒவ்வொரு அஹ், நபருக்கும் ஆஹ், தங்களுக்கு தேவன் ஒப்புவித்திருக்கிற பணியை உண்மையாய் செய்ய வேண்டும். அந்த ஊழியத்தையும் தேவனுடைய வேலையையும் சரியாக செய்ய வேண்டும். நம்மளுக்கு தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற தேவ பணியை கருத்தாகவும் உண்மையாகவும் ஜாக்கிரதையாகவும் செய்வதற்கு கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பாராட்டட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.